ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கல்யாண வீட்டு டேஸ்ட்டில் pudalangai kootu எப்படி செய்யலான்னு பார்ப்போங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. செரிமான தன்மை இல்லாதவங்கெல்லாம் இதெல்லாம் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ஒன் டைம் ஆச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுகர் பேஷண்ட்ஸ்லாம் இந்த pudalangai சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. கூட்டுனாலே கடலைப்பருப்பு தாங்க மெயினாக. இந்த கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. இதோட ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. புடலங்காயில் அவ்வளோ சத்து இருக்குது. அதோடு நம்ம இந்த பருப்புங்களை எடுக்கிறப்ப நம்மளுக்கு ப்ரோட்டீன் சத்துமே கிடைக்கும். குழந்தைங்களுக்கும் இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் சாதத்தோடு இது மாதிரி செஞ்சு பிசைஞ்சு கொடுத்து பாருங்க. இதை வந்து நல்லா ஒரு ரெண்டு தடவை வாஷ் பண்ணிக்கோங்க இந்த பருப்பை. நம்மளுக்கு கடலை பருப்பு நார்மலாக ஊறுறதா இருந்தாலே ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சு ஊறணும். அப்போ தான் நல்லா வேகும். அதுக்காக ஒரு சின்ன ட்ரிக் என்னென்னா, நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும் ஊற்றி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. நல்லா விசில் போடுறப்ப நல்லா வெந்துடுங்க. இப்போ வந்து இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு நாலு சில்லு அளவுக்கு மட்டும் தேங்காய் எடுத்து பொடிசாக நறுக்கிக்கோங்க. நறுக்கி காரத்துக்கு ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் கணக்கு அரைச்சிக்கணும். பாருங்கள், நான் காமிக்கிறேன். இந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சிக்கோங்க. பாருங்கள், பேஸ்ட் கணக்கு அரைச்சிட்டேன். நீங்கள் சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் இந்த ப்ராசஸ் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. தேங்காய் சேர்க்க வேணாம். அதுக்கு பதிலாக நம்ம குக்கரில் வந்து வெங்காயம் தக்காளி அவிய போடுவோம். அதோட பச்சை மிளகாய், சீரகத்தூள் கொஞ்சம் போட்டு அவிச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு பெரிய வெங்காயம் அளவு நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு பத்து பூண்டு பல் உரித்து வச்சுருக்கேன். ஒன்றரை தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க அந்த குக்கரில். நான் ஒரு பத்து சின்ன வெங்காயம் பொடிசாக நறுக்கியிருக்கேன். ஒரு அரை பழம் தக்காளி வந்து தாளிக்கிறதுக்கு தனியாக வச்சுருக்கேங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றுங்க. ஊற்றி ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுருங்க. போட்டு ஒரு மூணு விசில் மட்டும் வச்சு எடுங்க, போதும். இப்போ வந்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் தாளிக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு சிவப்பு மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. ஒரு கொட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டு லைட்டாக அதை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நான் ஏற்கனவே பேலன்ஸ் வச்சுருக்க வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அதோட ஒரு அரை பழம் தக்காளி பழம் மட்டும் இருக்குது. இதையும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. வெங்காயம் ஒரு அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ ஒரு பெரிய புடலங்காவை வந்து பீஸ் போட்டு நறுக்கி வச்சுருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த புடலங்காயும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து காய் வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த வெங்காயம் இதெல்லாம் அந்த காயோட மிக்ஸ் ஆகட்டும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சாம்பார் பொடி மட்டும் சேர்த்துக்கோங்க. வேறு எந்த மசாலாவும் தேவையில்லை. இந்த சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. போட்டு இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி வந்தோடனே லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சுருங்க. காய் வேகிற அளவுக்கு வே சிம்மில் வச்சுருங்க. இப்போ நம்மளுக்கு குக்கரில் ஆவிலாம் போயாச்சு. இப்போ பார்ப்போம். பாருங்கள், இதில் ரொம்ப தண்ணியும் இல்லை, ரொம்ப காய் அந்த பருப்பு வந்து குழையவும் இல்லை. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப விசில் வச்சு குழையவும் விட்டுறக்கூடாது. தண்ணி அளவும் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்ப்போம். பாருங்கள், காயெல்லாம் எனக்கு ஒரு அளவுக்கு நல்லா வெந்திருக்கு, பார்த்தாலே தெரியுது. இதை ஒரு தடவை நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. நான் ஒரு காய் எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா சூடாக இருக்குது. பாருங்கள், இப்படி அமுக்குனாலே நல்லா அப்படியே வெந்தது நல்லா மசியுங்க. இப்போ வந்து நம்ம அவிச்சு வச்சுருக்க பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு நீங்கள் பார்க்குறப்பே தெரியும் உங்களுக்கு முழுசு முழுசாக இருக்கும். பார்க்க நல்லா முழுசு முழுசாக இருக்கும். ஆனால் வெந்திருக்கவும் செஞ்சுருக்கணும். இப்படி அமுக்குனீங்கனாலே நல்லா வெந்திருக்குங்க. க பருப்பெல்லாம் நல்லா உடையும். உடஞ்சி ஓரளவுக்கு நல்லா இதாக இருக்கும். இப்போ வந்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த காய் பருப்பு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சுகர் பேஷண்ட்டு இல்லை கொலஸ்ட்ரால் உள்ள பேஷண்ட்னா அந்த தேங்காய் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதோட நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கிளறி விட்டு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சுகர் பேஷண்ட் அவங்களுக்கு வந்து இந்த ப்ராசஸ் வந்து இந்த pudalangai kootu வந்து ரெடி ஆகிடும். இப்போ இந்த நார்மலாக இருக்கிறப்ப இந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா அது கொதி வரும். இந்த பச்சை இந்த தேங்காவோட அந்த ராஸ்மெல் வந்து நம்மளுக்கு போயிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு இப்படி இது பண்ணுறப்ப அதுங்க எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு. உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சூப்பராக நம்மளுக்கு pudalangai kootu ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இதை லோ ஃப்ளேமில் போட்டு வச்சுருங்க. மொதல் மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து பார்ப்போம். நம்மளுக்கு அந்த ஸ்மெல் எதுவுமே இருக்காது. எல்லாம் சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. pudalangai பாருங்கள், சூப்பராக கல்யாண வீட்டு ஸ்டைலில் pudalangai kootu வந்து ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரைஸோடு பிசைஞ்சு சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்து கார்னிஷிங்க்கு மல்லி இலை போட்டு இறக்கிடலாம். பாருங்கள், சூப்பரான pudalangai kootu கல்யாண வீட்டு ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தி. குழந்தைங்களுக்கு நெய் போட்டு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இன்னொன்று ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபியோடு பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.